இப்போ கல்யாணம் சீசன் வரப்போகுது. கல்யாணம் சீசன்ல வெட்டிங் கலெக்ஷன்ஸ் இப்போ இருக்கிறது 2026 ட்ரெண்டிங்கான வெட்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை வச்சுட்டு நீங்க எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அதோட ஐடியா கூட நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதங்க. அண்ட் இந்த வீடியோ இப்போவே பார்த்தீங்களா, இந்த சேனல் வந்து உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எந்த வீடியோ போட்டாலும் பிஸ்னஸ் ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Pratyusha Bharadwaj. Welcome back to Ajmera Fashion Tamil. நீங்க எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். சரிங்க, இப்போ பிரைடல் கலெக்ஷன் வரப்போகுதுல, பிரைடல் சீசன் வரப்போகுது. அதுக்கு பிரைடல் கலெக்ஷன் ட்ரெண்டிங்ல இருக்கிற 2026ல ட்ரெண்டிங்கான எல்லா லெஹங்கா கலெக்ஷன் நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதெல்லாமே பிரைடல் கலெக்ஷன், அதுவும் ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு ஹை குவாலிட்டியில நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. எல்லாமே சைடர் லெஹங்காங்க. இப்போ கல்யாணம் நடக்க போகுதுன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்க எல்லாம் போடலாம். இது எல்லாமே ஃபோட்டோஷூட்டுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் ட்வில் நட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு உள்ள can கூட நம்ம போட்டு ரொம்ப அழகா ஸ்டிச் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். அன்ஸ்டிச்சு இருக்கு, ஸ்டிச்சு கூட இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அஜ்மீரா ஃபேஷன் சூரத்ல இருக்கு. நீங்க வந்து இங்க வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க வீட்ல இருந்தே வீடியோ கால் ஃபெசிலிட்டி கூட இருக்கு. வீட்ல இருந்து வீடியோ கால் பண்ணா நம்ம வந்து உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்புவோம். அந்த பிடிஎஃப் பார்த்து நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்ல நேரா வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன் அப்படின்னா கூட இங்க வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் சர்வீஸ் கூட இருக்கு. அந்த ஃபெசிலிட்டி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு நியர்லி இது வந்து பாத்தீங்கன்னா 680 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. இது எல்லாமே சைடர் லெஹங்கா. இதுக்கு உள்ள can கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாமே நீங்க உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபிட் பண்ணிட்டு நீங்க இதெல்லாம் ஸ்டிச் பண்ணா ரொம்ப அழகா இருக்கும். இது பாருங்க, இதோட ஜெரி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க. இதெல்லாமே நெட் கிளாத்ல. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும், ரொம்ப ஹெவியான டிசைனுங்க. இதெல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் எல்லாம் நல்லா இருக்குங்க. இது பாருங்க. அண்ட் இதுல வந்து நிறைய கலர் ஆப்ஷன் இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா கோல்டு க்ரஷ் ஃபேப்ரிக்காங்க. இது வந்து பாருங்க எல்லாமே பீகாக்கோட டிசைன் இருக்கு பாருங்க. இவ்வளவு அழகா இருக்கு மல்டி கலர்ல, அதுவும் கோல்டன் ஜரி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ சிப்ஸோட ஒர்க் இருக்கு பாருங்க. இதெல்லாமே சிப்ஸோட ஒர்க். ஸோ நீங்க வாஷ் பண்ணாலும் இது வந்து ஃபேட் ஆகாது, எப்படி இப்படியே இருக்கும். ஒரு 10-20 இயர்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஃபேப்ரிக் அந்த மாதிரி ஃபேப்ரிக்குங்க. நீங்க பாருங்க எவ்வளோ குவாலிட்டியா இருக்கு அண்ட் எவ்வளோ ஹை. இதெல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எலிகண்ட்டாக ராயலாக இருக்குங்க. இதெல்லாமே சிம்பிள் டிசைன் கிடையாது. ஸோ இது வந்து நீங்கள் ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் க்ரஷ் ஃபேப்ரிக் அண்ட் இதுவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் போட்டால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். சேம் அந்த மாதிரியே இது கூட பார்த்தீங்கன்னா இதுவும் பீகாக் டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் தீம் இருக்குது, லீவ் பேட்டர்ன் இருக்குது, எல்லாமே இருக்குது. அண்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யானை குட்டி கூட இருக்கும் பாருங்க. எலிஃபென்ட்ஸ் இருக்கும், பீகாக்ஸ் இருக்கும், ஃப்ளவர்ஸ், லீவ்ஸ் எல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க.
இதுவும் ரொம்ப அழகா இருக்கும். யாருக்கு டார்க் கலர் பிடிக்குமோ அவ இது வந்து போடலாம். அண்டு அவங்களுக்கு இன்னொரு விஷயம் பாருங்க, இதுல வந்து நிறைய கலர் ஆப்ஷனுங்க. இது எல்லாமே பிரைடல் லெஹங்கா. நீங்க வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு போடலாம், இல்லைன்னா ப்ரீ வெட்டிங் ஷூட் இப்போ எல்லாரும் பண்றாங்க. Pre wedding shoot கூட இது ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா ரொம்ப கிராண்டா தெரியுங்க. சைடர் லெஹங்கா வந்து கொஞ்சம் சிம்பிளா இருக்கும். ஆனா இது வந்து பிரைடல் கலெக்ஷனுங்க. எல்லாமே பிரைடல் கலெக்ஷன். இங்க பாருங்க எவ்வளோ அழகான டிசைன்ஸுங்க. நீங்க இந்த மாதிரி எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பர் குவாலிட்டி இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தெரியுமா, நீங்க ஷாக் ஆயிடுவீங்க, ஷாக் ஆயிடுவீங்க. எதுக்குன்னா இதெல்லாமே bridal collection, bridal lehenga collection வந்து பாத்தீங்கன்னா 1200 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்ல இருந்து இந்த மாதிரி செட்ஸ் எல்லாமே நீங்க அஜ்மீரா ஃபேஷன்ல வாங்க முடியுமாங்க. பாருங்க, இதெல்லாமே வெட்டிங் சீசனுக்கு நீங்க இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணிட்டு இல்லைன்னா ரெண்டல் கூட கொடுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ராஃபிட் வரும். ரொம்ப டபுள் மார்ஜின்ல உங்களுக்கு நல்லா ப்ராஃபிட் வருங்க. இதுல வந்து நிறைய டிசைன் இருக்குங்க. ஒரு டிசைன் இல்லை, ரெண்டு டிசைன் இல்லை, 10 டிசைன் இல்லை, நியர்லி நிறைய தௌசண்ட்ஸ் ஆஃப் டிசைன்ஸ் இருக்கு. தௌசண்ட் ஆஃப் வெரைட்டி ஃபேப்ரிக்ல எல்லாமே இருக்குங்க. நீங்க ஆனா இங்க வந்து ஒரே ஒரு விஷயங்க, இங்க வந்து ஒரு பீஸ் வாங்க முடியாதுங்க. இவ்வளோ கம்மியா ரேட்டுக்கு கொடுக்குறாங்க மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கு. ஆனா ஒரு பீஸ் வாங்க முடியாது. நீங்க வாங்கினா இந்த மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். செட் டு செட் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ நீங்க ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. இதெல்லாம் வச்சுட்டு குட்டியான பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். 25,000 to 30,000 நீங்க வச்சு இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்க வீட்டில் உட்காந்தே பிஸ்னஸ் பண்ணலாம், ரெண்ட்டுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் நீங்கள் பண்ணணும்னா இங்கே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.